පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් රාජපක්ෂ මහත්මයාගේ නීතිඥ භාවය පිළිබඳව ඔහු නීති උපාධිය එංගලන්තයෙන් ලබාගත් ආකාරය, ඒ නීති උපාධි සහතිකය සහ නීති විද්‍යාවට ඇතුළත් වීම පිළිබඳව
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டக்கல்வி தகுதியின் உண்மைத்தன்மை குறித்து இணையத்தில் வெளியான பல புலனாய்வு அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் பாரிய கேள்விகளை எழுப்பினார். இணையத்தில் வெளியிடப்பட்ட பல புலனாய்வு அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அவர் இந்த கேள்விகளை முன்வைத்தார்.
වෙබ්සයිට් ගණනාවක ලිපි පළ කරලා තියෙනවා. විශේෂයෙන්ම අපේ රටේ ගවේෂණශීලී මාධ්‍යවේදිනියක් වන නිර්මලා කන්නංගර මහත්මිය ඒ තොරතුරු එළිදරව් කරලා තිබෙනවා.
நாமலின் சட்டக்கல்வி பட்டத்தின் மர்மம் மற்றும் நாமலின் சட்டக்கல்லூரி சேர்க்கை கோப்பில் பட்டச் சான்றிதழ் இல்லை ஆகிய தலைப்புகளில் வெளியான அறிக்கைகளில் இந்த வெளிப்பாடுகள் விவரிக்கப்பட்டுள்ளதாகவும் இவை கவலையை தூண்டியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
එකක් තමයි ඔහු සිටි යුනිවර්සිටි ලන්ඩන් කියන ආයතනයෙන් ලබාගත් උපාධි සහතිකය ඔහුම ඉදිරිපත් කරලා තියෙනවා ශ්‍රී ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලයට ශාස්ත්‍රීය උපාධිය ලියාපදිංචි කිරීම සඳහා.
Namal Rajapaksa City of London பல்கலைக்கழகத்தில் பெற்ற சட்டப்பட்டம், அதன் பின்னர் இலங்கை சட்டக்கல்லூரி மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முதுகலை பட்டப்படிப்பில் சேர்க்கை பெறுவதற்காக அதை பயன்படுத்தியதில் உள்ள முரண்பாடுகளை ஊடகவியலாளர் நிர்மலா கண்ணங்கர அம்பலப்படுத்தியுள்ளதாக நலிந்த ஜயதிஸ்ஸ சபையில் தெரிவித்தார்.
ඒ උපාධිය නිකුත් කරලා තිබෙන්නේ, උපාධි සහතික නිකුත් කරලා තිබෙන්නේ 2009 සැප්තැම්බර් 15. නමුත් ඒ සහතිකයට අත්සන් කරපු වයිස් චාන්සලර් උපකුලපතිවරයා ජූලි 23 වෙනිදා ඉල්ලා අස් වෙලා තියෙනවා.
அதில் 2009 செப்டம்பர் 15ஆம் தேதியன்று வழங்கப்பட்ட சட்டக்கல்விக்கான சான்றிதழில் 54 நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய துணைவேந்தர் கையொப்பமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
එතකොට ඒ උපකුලපතිවරයා ඉල්ලා අස් වෙලා දින 54කට පස්සේ තමයි උපාධි සහතිකයේ උපකුලපති ලෙස ඒ පුද්ගලයා අත්සන් කරන්නේ.
இது அதன் செல்லுபடியாகும் தன்மை குறித்த சந்தேகங்களை எழுப்புகின்றது.
ඒ නිසා මේ උපාධි සහතිකය පිළිබඳව බරපතල ප්‍රශ්න ඒ මාධ්‍ය වලින් මතු කරලා තිබෙනවා.
நாமல் ராஜபக்ஷ 2009 செப்டம்பர் 25 அன்று சட்டக்கல்லூரி நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளார்.
දෙවෙනි කාරණය තමයි, සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඉන්න නීතිඥයෝ ගොඩක් ඉන්නවා.
ஆனால் சிட்டி ஆஃப் லண்டன் பல்கலைக்கழகம் சட்டக்கல்லூரியால் 2009 அக்டோபர் 15ஆம் திகதியன்றே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
එතුමාලා දන්නවා ශ්‍රී ලංකා නීති විද්‍යාවට ඇතුළත් වෙන්න ලෝ එන්ට්‍රන්ස් එක්සෑම් එකක් නැතුව ලෝකයේ පිළිගත් නීති උපාධි ලබා දෙන ආයතන වලින් තමයි ඒ අයට අවස්ථාව තිබෙන්නේ.
அத்துடன் Namal Rajapaksa Bachelor of Law with Honours Class 3 பட்டம் பெற்றுள்ளதாக கூறுகிறார். இந்த கல்வி தகுதி பிரித்தானியாவின் சட்டப்பதிவுக்கான தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை.
නමුත් මේ සිටි යුනිවර්සිටි ලන්ඩන්, මේක යුනිවර්සිටි ඔෆ් ලන්ඩන් නෙවෙයි, සිටි යුනිවර්සිටි ලන්ඩන් කියන ඒ ආයතනය
எனவே சபையின் மற்றும் அந்த உறுப்பினர்களின் கண்ணியத்தை பாதுகாக்க மதிய உணவுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் பிரசன்னமாகி இது குறித்து தெளிவுபடுத்துமாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாமல் ராஜபக்ஷவிடம் வலியுறுத்தினார்.
ශ්‍රී ලංකා නීති විද්‍යාව ලියාපදිංචි වෙලා තියෙන්නේ 2009 ඔක්තෝබර් 15. නමුත් මේ ආයතනයෙන් උපාධිය ගත්